இப்ப ரிலீஃபா இருங்க. பொய் சத்தியம். யாருடைய வாழ்க்கையில பொய் சத்தியம் இருக்கிறதோ அவனுக்கு அல்லாஹ்வுடைய பார்வை கிடைக்காது. இரண்டாவது, மக்களுடைய நிலைகளை கண்டுகொள்ளாத பொறுப்பாளர்கள். மூன்றாவது, ஷேகு ஜானி, வயதான நேரத்திலேயும் விபச்சாரம். நாலாவது, மலிக்குன் கல்லாப், பொய் சொல்லும் தலைவர், பொய் சொல்லும் அரசன். அஞ்சாவது, பெருமை அடிக்கும் ஏழை. ஏழை அல்ல, ஏழைக்கு லிக்கா கிடைக்கும், பெருமை கொண்ட ஏழை, இவருக்கு அல்லாஹ்வுடைய லிக்கா கிடைக்காது. ஆறாவது, ஒரு சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீரை தடுக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ்வுடைய லிக்கா கிடைக்காது. ஏழாவது ஒரு ஆள் பையத் செஞ்சார், ஆனா உலக லாபத்திற்காக. ஆசான் இல்லாத கல்வி அரை கல்வி. ஷேகோட என்ன செய்யணும்? ஆனா அந்த ஷேக் என்னன்னா உலக லாபத்துக்காக வேண்டி என்ன செஞ்சார், இவரு பையத்து பண்ணாரு. இவருக்கும் அல்லாஹ்வுடைய லிகா கிடைக்காது. ஏழு. எட்டாவது நபர், அவருக்கு அல்லாஹ்வுடைய லிகா கிடைக்காது, அல்லாஹ் அவரிடத்தில் பேச மாட்டான். யாருண்டா? தாய் தந்தையர்களுக்கு நோவினை செய்தவர். ஒன்பதாவது, ஒரு ஆண் பெண் மாதிரி ஆடை அணிஞ்சுக்குவான், ஒரு பெண் ஆண் மாதிரி. இவனையும் யாரும் பார்க்க மாட்டான். பெண் மாறி ஆண், ஆண் மாறி பெண். பத்தாவது, அவனுக்கு ரோசமே இருக்காது, ரோசம் இருக்காதுங்க. அவன் மனைவிட்ட யாரு என்ன பேசிட்டு இருக்காங்கிறதே கண்டுகொள்ளாமல் விட்டுருவான். 11, ஆண் ஆணை திருமணம் செய்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்வது. ஆண் ஆண், பெண் பெண். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். 12, சொல்லி காட்டக்கூடியவன், சொல்லி காட்டக்கூடியவனையும் அல்லாஹ் நாளைக்கு பார்க்க மாட்டான். சொல்லி காட்டுதல் என்பது அல்லாஹ்ட்ட எவ்வளவு பெரிய தண்டனையா இருக்குதுன்னு பாருங்க. 13வது, கரண்டை காலுக்கு கீழால் உடுத்தப்படக்கூடிய கீழாடை, கீழாடை கரண்டை காலுக்கு கீழ் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவனுக்கு அல்லாஹ்வுடைய பார்வை கிடைக்காது. 14, பொய் சொல்லி ஒரு பொருளை விற்பது. பொய் சொல்லி வேண்டியது இல்லைங்க, அது பரக்கத்து இருக்காது, அந்த காசு நிக்காது. ஓப்பனா சொல்லிட வேண்டியது, எனக்கு ஃபாய்தா இவ்வளவு வாங்குறீங்கன்னா வாங்குங்க, இல்லையா முடி, இல்லையா முடி. 15வது, கணவனுக்கு நன்றி செலுத்தாத மனைவி. அல்லாஹ் இந்த 15 ஆக்ட்ல இருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவானா? தயவு செய்து இதுல லேசா நம்மள்ட்ட ரொம்ப இதா உள்ளது இருக்குது, நம்மள்ட்ட புழக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கரண்டை கால், அதே மாதிரி மனைவி கணவனுக்கு செய்வது, இவைகளெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், இதெல்லாம் நம்ம மாத்திக்கணும், இதெல்லாம் நாம மாத்திக்கணும். 15ஐயும் சொல்லுங்க, கண்டிப்பா நல்ல மனம் உள்ளவங்க எடுத்துக்குவாங்க. நாம தாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்க பேசணும், நபியெல்லாம் யாரும் வரப்போறது இல்லைங்க. நமக்கிடையில நம்ம பேசணும். சரி, பேசலாமா? அதுக்கு தாங்க இது சொல்றது, அதுக்கு தான் இதெல்லாம் ஞாபகம்.